பொண்ணுங்க வந்து ஏஜ் அட்டன் பண்ணி ஒன் இயருக்கு மேலே ஆயிருக்கணும். அதில் பீரியட்ஸ் ரெகுலராக ஆகணும். இப்போ என்ன பிரச்சனைன்னா ஒன் இயர் ஆனால் கூட அந்த பிள்ளைங்களுடைய உடல் வளர்ச்சியும் பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா இப்பெல்லாம் ஃபிஃப்த்துலேயே கூட ஏஜ் அட்டன் பண்ணிடுதுங்க. ரொம்ப சின்ன பிள்ளைங்களா அவங்களுடைய உடல் வளர்ச்சி வந்து ரொம்ப கம்மியா இருக்க மாதிரி தான் இருக்கு. ஆஹ் அது அப்ப அந்த பிள்ளைங்க அந்த உடல் ரீதியாகவும் வளர்ச்சி அடையணும் அப்படின்னால நாங்க இன்னைக்கு மன்றத்துல இதுதான் இதுல போய் தான் நான் தான் உட்காந்து அந்த பசங்களை பார்த்து பதினாலு வயசு ஆனா அவங்கள ஆளையும் பார்த்து ஓரளவு அவங்க அந்த வயசு ஏத்த உடல் வளர்ச்சியெல்லாம் வந்தாச்சா அப்படின்னு தெரிஞ்ச பின்னாடி தான் அவங்களுக்கு தீட்சை கொடுக்கணும் அப்படின்னு. ஒரு நாலு பையங்க கூட கொஞ்சம் ரொம்ப சின்ன பையங்களா தெரிஞ்சிச்சு. அப்புறம் எல்லாருமே ஒரு ரெண்டு மூணு பேர் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணி, இல்ல அப்ப க்ளோஸா பார்க்கும்போது கொஞ்சம் லைட்டா மீச வர்ற மாதிரி குரல் மாறி இருக்கு, அது மாதிரி இருக்கிறதுனால கொடுக்கலாம். ஏன்னா அந்த பசங்க நைன்த்து டென்த்து படிக்கிறாங்க, அப்புறம் கொடுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணோம். ஆஹ் அப்படிதான். ஆனா அந்த மாதிரிலாம் பார்த்து தான் கொடுக்கணும். அப்படியெல்லாம் இல்லைன்னா சொல்ல முடியாது. சில பிள்ளைங்க டென்த்து படிக்கும்போது கூட ஏஜ் அட்டன் பண்ணாம இருக்கு. அதனால பொம்பளை பிள்ளைங்களை பொறுத்த மட்டும் அதை கேட்டு அதுக்கேற்ற உடல் வளர்ச்சி இருக்கா அப்படின்னு பார்த்து கொடுக்கறதுதான் நல்லது. ஏன்னா இல்லைன்னா உங்களுக்கு உடல் வளர்ச்சி வந்து கம்மியாகும் அப்படிங்கிறது சொல்றாங்க. அது மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் ஏற்கனவே சொல்லியிருக்கிறாங்க. அதனால வந்து அப்படிதான் பார்த்து தான் கொடுக்கணும். வாழ்க வளமுடன்.